வணக்கம். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அக்னிஸ்தலம் தேவஸ்தான வளாகத்தில் குப்பைகளை போட்டு அட்டூழியங்கள். அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் தென் ஒத்தவாடை தெருவில் அமைந்துள்ள சக்தி விநாயகர் ஆலயம் வன்னி மரம் அருகில் குவிந்து கிடக்கும் குப்பை கூளங்களால் நோய் தொற்று பரவும் அபாயங்கள். கார்ப்பரேஷன் அலுவலர்களின் கண்டுகொள்ளாத அலட்சிய போக்கால் அங்கலாய்க்கும் பக்தர்கள். விரைந்து செயல்பட்டு குப்பைகளை அகற்றப்பட வேண்டும் என கார்ப்பரேஷன் ஊழியர்களிடம் பொதுமக்கள் வேண்டுகோள்கள். தமிழகத்தில் பஞ்சபூத ஸ்தலமான திருவண்ணாமலையில் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலய எல்லைக்குள்ளும் கிரிவல பாதைகளிலும் அனைத்து தெய்வ திருமூர்த்திகளுக்கும் ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கும் வகையில் தென் ஒத்தவாடை தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு சக்தி விநாயகர் ஆலயம் அருகில் பல நாட்களாக குப்பைகள் குவிந்த வண்ணம் உள்ளதால் அவ்விடத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற பல தகாத செயல்பாடுகள் நிகழ்ந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிப்பதோடு மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். பலமுறை கார்ப்பரேஷன் அதிகாரிகளிடம் முறையிட்டும் அவர்கள் கண்டுகொள்ளாமல் அலட்சியம் காட்டுவதாகவும் தெரிவிக்கின்றனர். மேலும் முன் உறக்காவாது இழுக்கியான் தன் பிழை பின் ஊறு இறங்கிவிடும் எனும் வள்ளுவரின் சொல்லிற்கிணங்க நம் நாட்டின் சிறப்புமிக்க ஆன்மீக அடையாள சின்னமாக நாம் போற்றும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் அதிகப்படியான பக்தர்கள் அனைத்து நாட்களிலும் பௌர்ணமி கிரிவல தினங்களிலும் தேசத்தின் எட்டு திக்கிலுமிருந்து வந்து செல்வர் என்பது நாம் அறிந்த உண்மை. எனவே சக்தி விநாயகர் ஆலயம் அருகில் குவிந்து கிடக்கும் குப்பைகளை பக்தர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க அந்த பகுதி கார்ப்பரேஷன் ஊழியர்கள் விரைந்து செயல்பட்டு குப்பைகளை அகற்ற வேண்டும் எனவும் அதிகப்படியான மக்கள் கூடும் தேவஸ்தான எல்லை பகுதிகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் எனவும் அனைவரும் விரும்புகின்றனர். எம் ஸ்டார் செவன் நியூஸ் செய்திகளுக்காக முத்துகிருஷ்ணனுடன் மகேஷ்.